பாபுஜி லைஃப்பை பார்த்தாலும் சரி, சாரிஜி லைஃப்பை பார்த்தாலும் சரி, இப்போ நீங்கள் daajiயோட லைஃப்பை நீங்கள் பார்த்தாலும் சரி, அவங்களால அவங்க வாழ்ந்ததோட இன்னும் பெரிய லெவலில் ரொம்ப ஈஸியாக வாழ்ந்துருக்க முடியும். ஏன்னா அவங்க மூலமாக தான் என்டையர் நேச்சரோட ஒர்க்கும் ஃப்ளோ ஆகுது. ஸோ அவங்க தங்களுக்கு எதை வேணால் கேட்டிருந்தாலும் கிடச்சிருக்கும். பாபுஜி மகாராஜோட வாழ்க்கையில் ஒரு முறை நைட்டு, அது யாருன்னு உங்களுக்கு இப்போ புக்கு படித்தவங்களுக்கு தெரியும், அவர் படுக்கிறதுக்கு முன்னாடி எனக்கு பால் சாப்பிட்ற பழக்கம் இருக்குன்னு ஷாஜகான்பூரில் சொல்கிறாரு. அவருக்கு பாபுஜி மகாராஜ் பால் வாங்கி கொடுக்குறாரு. அவர் வெறும் போய் படுக்கும்போது சாரிஜி கேட்குறாரு, நீங்கள் சாப்பிடலையான்னு. I cannot afford it. அவருக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா அவர் என்னோட விருந்தினர், அவருக்கு வாங்கி கொடுக்க வேண்டியது என்னுடைய கடமை. அந்த விருந்தினருக்கு வாங்கி கொடுக்குற அளவுக்கு அன்றைக்கி அவருக்கு பால் எக்ஸ்ட்ரா இருந்திருக்கு, அதுவும் அதில் வருது. அப்படி இருக்கும் பொழுது இவ்வளவு செஞ்ச மாஸ்டரு, அதற்கு உங்களுடைய முயற்சிகளை நான் நிறுத்த சொல்லவே இல்லை. daaji அடிக்கடி இப்போ சொல்கிறார், நிறைய பணம் சம்பாதி, நல்லா சந்தோஷமாக இரு, நான் வேண்டாம்னு சொல்லவே இல்லை, நல்லா சம்பாதி, உங்களுடைய முழு திறமைகள் எல்லா விஷயங்களையும் வெளியில் கண்டிப்பாக வரணும், பணம் சம்பாதிப்பது உட்பட. இதுக்கு எல்லாத்துக்கும் சேர்த்து கிருஷ்ண பகவான் பாபுஜி மகாராஜ் ஒரு கமிட்மெண்ட் கொடுத்துருக்காரு. ஒரு சின்சியர் அபியாசிக்கு எந்த காரணத்தை கொண்டும் உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இடம் இல்லாமல் போகாது. லார்ட் ஆஃப் the yoga அப்படின்னு சொல்லி நம்மளுடைய மார்க்கத்தில் யார் சொல்லப்பட்டிருக்கிறார்களோ அவர் கமிட்மெண்ட் கொடுக்குறார்.